Hi viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வெற்றிவேல் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, வெற்றிவேல் வீரவேல், அதனுடைய அகல் விளக்கு ரெண்டு ஸ்டார் போட சொல்லியிருக்கிறேன். நேற்று ஃபுல்லாக ஒரு ஸ்டார் நம்ம முன் வீடியோவில் பார்த்தோமா, அந்த ஸ்டாரே போல் இன்னொன்று போட்டுட்டு வாங்க, ஜாயின் பண்ணலாம்னு நினச்சிருக்கோம். அது நீங்கள் சில பேர் போட்டிருக்க மாட்டீங்க, இன்னொரு சைடு ஜாயின் இதை அந்த ஸ்டாரும் போட்டதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நான் அதை ஜாயின் பண்ணுறதை காட்டுறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம அகல் பார்க்கலாம். அம்மா, நான் வந்து ஒரு கோல்டு ஒரு ரெட்டுன்ற போல் அகல் கொடுத்துருக்கேம்மா. ஆறு அகலுக்கு அந்த அலுகோணத்துக்கு. உங்களுக்கு வந்து ஃபுல்லுமே ரெட்டு வேணும்னாலும் கொடுங்க. ஏன்னா ஒய இந்த கோல்டு ஒரு வேளை கருத்துடுன்ற போல் இருந்துன்னா, இப்போ நான் வாங்கியிருக்கிறதுக்கு கொஞ்சம் கருக்கலை, ஒரு மாதமாக இந்த மழை தண்ணி ஈர காற்றுலலாம் பட்டு கூட, ஆனால் சொல்ல முடியாது. அதனால் நான் எனக்கு சாம்பிள் போட்டுக்கிறதுக்காக பரவாயில்ல ஒன்று இருக்கட்டும்னு ஆசையாக கோல்டு மணியில் போட்டுட்டேன். நீங்கள் வந்து ரெட்டுவே ஃபுல் அகலும் போட்டுக்கலாம், ஓகேங்களா? அதே போல் வேலும் நீங்கள் வந்து எல்லோ கலர் மணியில் போட்டுடலாம். அதாவது ரைட் எல்லோ வேணால், இது கொஞ்சம் இந்த கோபி மஞ்சள்னு சொல்லுவாங்க தெரியுமாம்மா, அந்த ம மஞ்சளில் ரெண்டு வரும் இந்த மணியில், ஒரு டார்க் மஞ்சள், அந்த டார்க் மஞ்சள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அகல் போடுவோம்மா, ஓகேவா? முதல்ல ஆறு மணி கொத்துக்கிடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இந்த ஒயரை இந்த ஆறாவது மணியில், ஓகேவா? இப்போது இடது கை ஒயரில் அஞ்சு சிகப்பு மணி, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இந்த வலது கை உயர அஞ்சாவது மணியில் விட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த வலது கை ஒயர் இருக்கு இல்லையாம்மா, அதை இந்த ஆறு மணியில் அடுத்த மணியில் கொத்துக்கணும். முதல்ல ஒரு ஆறு மணி கொத்தோம் இல்லையா, அதில் கீழே ரெண்டாவது மணியில் ஒரு மணியில் இப்போ அஞ்சு மணி கொத்து கொத்துட்டோம். இப்போ ரெண்டாவது மணியில் கொத்து எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு ஒயரில் இருக்குதாம்மா, நாலு மணி கொத்துக்கிடுங்கம்மா.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ மறுபடியும் வலது கை உயர அடுத்த மணியில் கோத்துக்கணும். இப்போ நாலு மணி. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ கீழே வந்த உயர அடுத்த மணியில் கோத்துக்கணும். மறுபடியும் நாலு சிகப்பு மணி. இடது கை உயரில் நாலு சிகப்பு மணி. இந்த உயரை இடது பக்கம் விட்டு எடுத்துக்கணும். இந்த ஒயரை அடுத்து அஞ்சாவது மணியில் விட்டு எடுத்துக்கணும். மறுபடியும் நாலு சிகப்பு மணி. இப்போ ஆறாவது மணியில் கோத்து முதல்ல கோத்தத்தினுடைய அந்த சைடு மணி வரும் இல்லைம்மா, அதுலேயும் கோக்கணும்.
இப்போ மூணு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோத்தா போதும். ஓகேவா? ஒன்று ரெண்டு மூணு. இந்த ஒயரை எதிர்பக்கம் விட்டு எடுத்து இப்போ பாரும்மா எப்படி வந்திருக்குது. நம்ம முதல்ல வில்வதளத்துக்கு போட்டோங்களே அந்த மாதிரி இப்படி அருகோணம் வரும்மா. அந்த காலத்து மூ மூணு பைசா இருக்கும். இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நம்ம நாற்பது வயசுக்கு ஐம்பது வயசுக்கு இருக்கவங்களுக்கெல்லாம், ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருக்குமே அந்த அந்த காலத்தில் அந்த மூணு பைசான்னு இப்படி வரும் இல்லையா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அருகோணம் வருதுங்களா? இப்போது இந்த ஒயர் இருக்கு இல்லையாம்மா, இந்த ஒயரை அந்த ட்வின்ஸ் மாதிரி பக் இப்போ ஆறு மணி ஒரு ஷார்ப்பாக தெரியும் ஒவ்வொரு முனையாக. அதுக்கு நடுவில் நடுவில் ரெண்டு ரெண்டு மணி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஒயரை அந்த ரெண்டாவது மணியில் பக்கத்து மணியில் கோத்துக்கிடுங்க. பாருங்க, ஓகேவா? இப்போது அந்த கூடைக்கு போட்டோம் தெரியுங்களா, வசுதேவர் கிருஷ்ணருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அதே போலயே இந்த ரெண்டு மணியில் இருக்கும் பொழுது ஆறு மணி கோக்கணும். நாலு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த ஒயரை எதிர்பக்கம் விடணும் நாலாவது ஒயரில். இப்போ வலது கை பிடிச்சிக்கிட்டு இருக்கலாமா, அந்த ஒயர் நல்லா பாருங்கள் எங்கே விட போகிறோம். இது ட்வின்ஸு, இது வந்து ஒத்த மணி. ஒத்த மணி அந்த க பாயிண்ட்டாக தூக்கி தெரியுது ஒன்று ரெண்டு மூணு நா அந்த பாயிண்ட்டாக தெரிகிற மணியில் வரும்போதே ஒய ஒரு மணியில் மட்டும்தான் விடணும். இது ரொம்ப க இது இல்லை, ஈஸியாக தான். ஏன்னா ஒரு ஒத்த மணி வரும், ஒரு ட்வின்ஸ் வரும், ஒரு ஒத்த மணி மறுபடியும் ஒரு ட்வின்ஸு, அந்த மாதிரி. இப்போ என்ன பண்ணணும், ஆறு மணி வரக்கூடாது, இங்கே அஞ்சு ரவுண்டு தான், அஞ்சு மணி ரவுண்டு வரணும். அப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோத்துக்கிடுங்க. ஒன்று ரெண்டு மூணு. இப்போ ரெண்டு மணியில் கோக்கணும். அந்த ட்வின்ஸ் மாதிரி வரும் இல்லையா, அது இந்த ரெண்டு மணியில் கோக்கணும். இப்போ இடது கை ஒயரில் மூணு மணி.
இந்த ஒயரை இந்த மூணாவது மணியில் எதிர்பக்கம் விடணும். இப்போ மறுபடியும் அந்த பாயிண்ட்டு ஒத்த மணியில் மட்டும் விடணும். ஆனால் கோக்கிறது எல்லாம் முதல்ல மட்டும்தான் நாலு மணி. அப்புறம் அப்புறம் எல்லாத்துலேயுமே இடது கையில் கோக்கிறது வந்து மூணு மணி தான். கீழே வந்த ஒயரை விட்டு எடுக்கிறது தான் ஒரு தடவை ஒத்த மணியில் விடணும், அடுத்த தடவை ரெண்டு மணியில், மறுபடியும் ஒத்த மணி, மறுபடியும் ரெண்டு மணியில் அப்படி வரும். ஓகேங்களா? கூட பெருசாக இருந்த தொட்டு மூணு நாலு நடுவில் ரெட்டை மணி வரும். இது ஒன்றே ஒன்று சின்ன ரவுண்டு தான். அதனால் ஒரு ஒத்த மணி ஒரு ஜோடி மணி அப்படி மாற்றி மாற்றி வரும். இப்போ இடது கையில் மூணு மணி. இப்போ ஒரு ஒத்த மணி. மூணு மணி இடது கையில்.
இப்போ பாருங்கம்மா, இந்த கடைசி ஒத்த மணியில் வரப்போகிறோம், ஷார்ப்பு மணியில். ஓகேவா? அப்போது ஒத்த மணியில் விடணும், முதல்ல கோத்தத்தினுடைய அந்த சைடு மணியில் விடணும். இப்போ மூணு மணியில் இருக்குது. பாயிண்ட் மணியில் வரும்பொழுதெல்லாம் அஞ்சு அஞ்சு மணி ரவுண்டு தான் வரும். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல மூணு மணியில் ஒயர் இருக்குதுன்னா நம்ம ரெண்டு மணியை கோத்தமானா போதும். ஓகேவா? இப்போ இந்த வலது கை ஒயரை இந்த ஆறு மணி இருக்கு இல்லையா, அதில் முதல்ல ஒரு மணி வருது இல்லைங்களா, அதில் கோத்துக்கிடுங்க.
முதல்ல ஆறு மணிமா, அப்புறம் எல்லாமே ஆறு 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 ஆறுன்னு வரும். அப்படி வரும்பொழுது ஒத்த ஒத்த மணி பாயிண்ட்டாகவும் ஒரு பாயிண்ட் மணிக்கும் ஒரு பாயிண்ட்டுக்கும் மணி நடுவில் ரெண்டு ரெண்டு மணியும் வரும். அப்படி ஒயரை அடுத்த லைன் போடும் பொழுது அந்த ரெண்டு மணியில் ஒயரை கொத்தோம்னா ஆறு மணி வரும். பாயிண்ட் மணி வரும்பொழுது அந்த ஒரு மணியில் மட்டும்தான் ஒயரை கோக்கணும். அப்போ அஞ்சு மணி ரவுண்டு வரும். மறுபடியும் ஒரு ஆறு ஒரு அஞ்சு, ஒரு ஆறு ஒரு அஞ்சு, ஒரு ஆறு ஒரு அஞ்சு, ஒரு ஆறு ஒரு அஞ்சு, இந்த மாதிரியே இப்படி தட்டு மாதிரி ரவுண்டாக வரும். வந்த கடைசியில் கோக்கும் பொழுது கோத்துட்டு வந்த ஒயரை இந்த அஞ்சு மணியில் ஒயர் இருக்கும், பக்கத்தில் இந்த ஆறு மணியில் வருது இல்லையா, அதில் ஒரு மணியில் ஒயரை விட்டுக்கணும். இப்போ இப்படி இருக்கும் ஒயர். எப்படி இருக்கும் பாருங்கள். அஞ்சு மணியில் ரவுண்டில் ஒரு மணிலையும் ஆறு மணி ரவுண்டில் ஒரு மணிலையும் ஒயர் இருக்கும். இப்போது நாலு சகப்பு மணி கோருங்க. இடது கை ஒயரில் நாலு சிகப்பு மணி. இந்த நாலாவது மணியில் வலது பக்கம் ஒயரை எதிர்பக்கம் விடணும். வந்திருக்குதா? இப்போ கீழே வந்த ஒயரை ரெண்டு மணியில் விடணும். அந்த ரெண்டு மணியில் விடுறது எப்படி வரும் நல்லா பாருங்கள். ஒரு மணி ஆறு மணி ரவுண்டுலேயும் ஒரு மணி அஞ்சு மணி ரவுண்டுலேயும் அந்த ஒயர் வரும் எப்போவுமே இதை சுற்றிலுமே. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சு மணியில் ரெண்டாவது மணியில் வரும். இந்த பக்கம் ஆறாவது ஆறு மணி ரவுண்டில் முதல் மணியில் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறு மணி ரவுண்டில் ரெண்டாவது மணிலையும் அஞ்சு மணி ரவுண்டில் முதல் மணி, இந்த ரெண்டும் வரும். அப்புறம் இந்த ரெண்டு, இந்த மாதிரியே சுற்றிலும் இப்போ ஃபுல்லும் ஆறு தான் வரணும். இப்போ மூணு மணி கோக்கணும்மா. இடது கை ஒயரில் மூணு மணி கோத்துக்கிடுங்க. ஒன்று ரெண்டு மூணு. இந்த ஒயரை எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். இப்போ மறுபடியும் வந்த ஒயரை என்ன பண்ணணும், ரெண்டு மணியில் விடணும். இப்படியே இந்த ஃபுல்லாக அப்படியே மூணு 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 மணியாக கோத்துட்டு வாங்க. இப்போ கடைசியில் கோக்க போகிறோமா பார்த்தீங்களா? இப்போ ரெண்டு ரெண்டு மணியாக கோத்து அப்படியே ரெண்டு மணியில் கோத்து கோத்து ஆறு மணி ரவுண்டு வரும்படி போட்டுமா கடைசி ரெண்டு மணியில் இப்போ கோக்க போகிறோம். ஓகேவா? ஒன்று இந்த ரெண்டாவது மணி முதல்ல ஒரு ஆறு கோத்ததில் சைடில் ஒத்த மணி தெரியுதுங்களா? அதில் இப்போ நாலு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணி கோக்கணும். ஒன்று ரெண்டு. இந்த ஒயரை எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். ஓகேவா? இந்த வலது பக்கம் பிடிச்சிருக்கிற ஒயரை இந்த சைடில் இப்படி பாரும்மா, ஒத்த மணி ஒன்று தெரியுது இல்லையா, அதில் விடுங்க. அதுக்கு பக்க கீழே இருக்குது இல்லையா, அந்த மணியில் விடுங்க. இப்போ மேலே இன்னொரு ஒயர் இருக்கு இல்லையா, அதை பக்கத்து மணியில் விட்டுக்கிடுங்க. இப்போது இந்த ஒயரில் நான் ஒரு பக்கம் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டேம்மா, ஏன்னா இதுக்காக ஜாயின் பண்ண ஒரு ஒயரை கொஞ்சம் ஒரு பக்கம் கம்மியாக வச்சுக்கிடுங்க. என்கிட்ட இந்த மாதிரி கோல்டு மணி இருக்குமா, திலகம் ட்ராப்ஸ் மணின்னு, அது கருக்குமான்னு தெரியல, நான் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். அதை தான் இப்போ தீபமாக இருக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது மணி இருந்தால் பாருங்கள், இந்த மாதிரி ட்ராப் மணி ஏதாவது நீங்கள் எதுங்களாவது பொம்மையெல்லாம் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா, இல்லை அப்படின்னா நம்ம ஆர்டினரி மஞ்சள் மணி இது இதே போல் மூணாம் நம்பர் மணி இருக்கும் இல்லையா, அதுலேயே நீங்கள் ஒரு மூணு மணியை கோத்துக்கலாம். ஓகேவா? மூணு மணியை கோத்து முன்ன ஒரு சின்ன மணியை கோத்துக்கோங்க. நான் அந்த இதுவுக்கு நம்ம போட்டோமே உரலுக்கு அந்த மாதிரி. இப்போ இதில் நான் இந்த கோல்டு மணியை கோக்குறேன். கோல்டு மணியை கோத்துட்டு ஒரு ரெட்டு மணி கோக்குறேன். இந்த ரெட்டு மணியை கோத்ததுக்கு அப்புறம் நல்லா பாருங்கள், ஒயரை மட்டும் மடக்கி இந்த கோல்டு மணிலே மறுபடியும் உள்பக்கமாக கோக்குறேன்.
புரியுதாம்மா? பாருங்க, முதல்ல கோல்டு மணியில் கோத்துக்கிறேன், அப்புறம் ரெட்டு மணியை கோக்கிறேன். ரெட்டு மணியை கோத்தத்துக்கு அப்புறம் அப்படியே ஒயரை மட்டும் இப்படி மடக்கினா போல் கொண்டு வந்து இதே கோல்டு மணியில் இப்போ கூர் பக்கத்துலேருந்து அகல பக்கத்துக்கு வரும்படி விட்டு எடுக்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த மணி அவுறாது, இது நிற்கும், இந்த மணியும் ஸ்டிஃபாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஒயரை இதோ இந்த ஒத்த மணி தெரியுதுங்களா? ஆறு மணியில் இதை ஒத்த கீழே ரெண்டு மேலே ரெண்டு சைடில் ஒத்த மணி வரும் இல்லையா? இதை பாருங்கள், அந்த ஒத்த மணியில் கொத்துக்கிடுங்க. இப்போது அதே ஒயரை இந்த இங்கே ஏற்கனவே ஒரு மணியில் கோத்து வச்சுருக்கோமே, அந்த மணி கிட்ட எடுத்துகிட்டு வாங்க. ஒரு ரெண்டு மணியில் இது மாதிரி கோத்து பாருங்க. ஒன்று ரெண்டு. இப்போது இந்த மணி இந்த மணியும் பக்கத்தில் பக்கத்தில் இந்த ஒயர் இந்த ஒயரம் வந்துடுச்சுங்களா? இந்த பாருங்க. இப்போ முடிச்சு போட்டுடலாம். ஒயரை ஏதாவது ரெண்டு மணியில் விட்டு கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஒயரை கட் பண்ணிடலாம்.
இல்லை, இது ஒயர் கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா? ஏதாவது ஒரு மூணு நாலு மணி கொத்து ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ஒயரை நம்ம வச்சுக்கலாம், அதுக்காக தான். ஓகேவா? இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய துண்டாக வரதை மட்டும் கரெக்டாக இப்படி சுற்றி சுற்றி வச்சுக்கிடுங்க. இப்போ அகல் ரெடி ஆயிடுச்சுமா. இதே போல் ஆறு போட்டுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா ரெட்டே ஆறும் போடுங்க, இல்லைன்னா மஞ்சளும் அதான் அகல் விளக்கில் கூட இப்போ அழகழகாக இப்போ கார்த்திகை தீபத்துக்கு பெயிண்டெல்லாம் அடித்து தானே கொடுப்பாங்க. அதனால் மஞ்சள் அகல்னால் மஞ்சள் மணிலையும் போட்டுக்கிடுங்க. இல்லை எல்லாமே எங்களுக்கு அந்த ரெட் கலர் அகலே போதும்னா இந்த ரெட்டு மணிலேயே இந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ அகல் ரெடி. அடுத்தது வேல் மட்டும்தான். அடுத்த வீடியோவில் வேல் எப்படின்னு சொல்கிறேன். சொன்னதுக்கப்புறம் அந்த வேலு இந்த இதை எப்படி ஜாயின் பண்ணுறது இப்போ காட்டலாம். ஓகேவா? எல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்த புதிய பொம்மைகள் உங்களுக்கு உடனே கிடைக்கும்மா. ஓகேவா? Thank you.